வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்றோட கார்த்திகை மாதம் முடிஞ்சிருச்சு. தீபம் ஏற்றி வைக்கிறதெல்லாம், அகல் விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கிறதெல்லாம் நேற்றோட முடிஞ்சு அடுத்த வருஷம் தான் பார்க்கணும். எல்லாம் எடுத்து எடுத்து வச்சு இந்த ஒரு இந்த வருஷம் ஏற்றின விளக்கு, தீபத்தை விளக்கெல்லாம், அகல் விளக்கெல்லாம் நல்லா எடுத்து கழுவி செஞ்சு வச்சிடுறது, எடுத்து தொடச்சிருவாங்க. இன்றைக்கி நேற்றோட முடிஞ்சிச்சு. கா காலை சாப்பாடு வந்து குஸ்கா பிரியாணி போட்டு தேங்காய் சட்னியோட முடிச்சாச்சு. ஏன்னா இப்போ எல்லாம் தயிர் வச்சு சாப்பிட முடியாது. இந்த சீசனில் வந்து பயங்கரமாக சளி பிடிச்சிக்கும். அதனால் தேங்காய் சட்னி வச்சு குஸ்கா போட்டு சாப்பாடு முடிச்சுட்டு மதியத்துக்கு வந்து வடித்த சாதம் வச்சு வெந்தய குழம்பும் கடலைப்பருப்பை வந்து இந்த மாதிரி கொத்து பருப்பு மாதிரி வச்சோம்னா, தேங்காய் பூ திருவி போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மசால் பொடி போட்டு வெந்தய குழம்புக்கும் இந்த கடலைப்பருப்பு கூட்டும் இப்போ சூப்பராக இருக்கும். அதோட புடலங்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப ஒரு நாளைக்கு ஒரு கூட்டு வச்சுக்கிட வேண்டியது, ஒரு நாளைக்கு கூட அது ஒரு முடிஞ்ச அளவுக்கு கூட ஒன்று வச்சு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி முடியாத அன்னைக்கு குறைச்சி ஏதாவது ஒரு காயை மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த மழை நேரத்துலலாம் ஒரே சளி பிடிச்சிக்கும். இன்றைக்கி வந்து பால் கொழுக்கட்டை பூ ரெடி பண்ணி அதோட சித்தரத்தை எல்லாம் சுக்கு பொடி எல்லாம் போட்டு ரெடி பண்ணி தேங்காய் பூவும் திருக்கி போட்டு நல்லா சூடாக குழந்தைகளுக்கும் கொடுத்து நம்ம இந்த நெஞ்சு சளியெல்லாம் இருந்ததுன்னா குறைஞ்சிரும். அந்த மாதிரி இன்றைக்கி ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இதோட வீடியோ முடிஞ்சது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.